நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையும் பிறருக்கே உரிமையாக்கி வாழ்வர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி மீனவர்கள் சாலை மறியல். புதுச்சேரி சென்னை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஆளுநரிடம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி திடீர் சந்திப்பு. குடியிருப்பு, பள்ளிகள், கோவில்கள் அருகில் உள்ள பார்களை அகற்ற மனு அளித்தார். ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவர்களுடன் பெற்றோர்கள் மறியல். தொண்டமாநத்தத்தில் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மீனவ கிராமமான காலாப்பட்டில் அமைந்துள்ள செங்கழுநீர் அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் உள்ள அறநிலையத்துறையை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் புதுச்சேரி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிக்கு உட்பட்ட மீனவர் கிராமமான பெரிய காலாப்பட்டு பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடங்களை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி பஞ்சாயத்து சார்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன்படி ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு இரண்டு ஆண்டு காலமாகியும் இதுவரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை என அப்பகுதி மீனவர்கள் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை இதுவரை ஆக்கிரமிப்புகளை அகற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி புதுச்சேரி சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை காலாப்பட்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தியும் அவர்கள் அதிகாரிகள் வராமல் கலைந்து செல்ல போவதில்லை என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தொடர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தாசில்தார் செந்தில்குமாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தாசில்தார் செந்தில்குமார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக ஆக்கிரமிப்புகள் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. புதுச்சேரியில் வழிபாட்டு தலங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அருகே மதுபான விடுதிகளை அகற்ற வேண்டும், ரெஸ்டோ பாரில் கொலை செய்யப்பட்ட வாலிபரின் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிட உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் காங்கிரஸ் கட்சியினர் வழங்கினர். மேலும் இதன் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுக உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை அவரது அலுவலகத்தில் சந்தித்து மனு ஒன்றினை அளித்தனர். அதில் சுற்றுலாவை மேம்படுத்துவதாக நினைத்து முதலமைச்சர் ரங்கசாமி அதிக அளவில் மதுவுடன் நடனமாடும் பார்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும், இதனால் வார இறுதி நாட்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலாவினர் காலை ஐந்து மணி வரை குடித்துவிட்டு நடனமாடுவது புதுச்சேரியின் கலாச்சாரத்தை கெடுக்கும் விதமாக உள்ளதாகவும், இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விதிக்கப்பட்ட நேரம் தாண்டி இயங்கும் ரெஸ்டோ பார்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அருகே உள்ள ரெஸ்டோ பார்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரெஸ்டோ பாரில் கொலை செய்யப்பட்ட வாலிபரின் கொலை வழக்கில் புதுச்சேரி போலீசாரின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லாததால் அவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் வழங்கியுள்ளார்.
தொடர்ந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் பாரபட்சம் இல்லாமல் நடுநிலைமையாக செயல்படுவார் என நம்புகிறோம். அப்படி அவர் நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றம் செல்வோம் என தெரிவித்தார். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல். புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் இந்த ஆண்டு பள்ளி துவங்கிய நாள் முதல் இன்று வரை பணி அமர்த்தவில்லை. இந்த நிலையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக அத்தனை பெற்றோர்களிடம் கையொப்பமிட்டு புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டது மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆசிரியர்களை நியமிக்காததால் இன்று மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து தொண்டமாநத்தம் தேர் நிறுத்தம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் பேச்சுவார்த்தையின்படி நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஆசிரியர்கள் நியமனம் செய்வதாக வாக்குறுதி அளித்தனர். அதன்பின் மாணவர்களும் பெற்றோர்களும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சரின் நலன் காக்கும் ஸ்டாலின் எனும் மருத்துவ முகாம் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழக முதல்வர் உத்தரவின்படி விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்டமங்கலம் ஒன்றியம் கெங்கராம்பாளையம் ஊராட்சியில் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தூய்மை காவலர்கள் மூலம் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் மருத்துவ முகாமை நேரில் ஆய்வு செய்தார். உடன் மாவட்ட சுகாதார ஆய்வாளர் மருத்துவர் செந்தில், இணை இயக்குநர் பொறுப்பு மருத்துவர் லதா, கண்டமங்கலம் வட்டார மருத்துவர் ஆர்த்தி, சிறுவந்தாடு பொறுப்பு மருத்துவர் சத்ரபதி, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கிருஷ்ணன், வட்டார சுகாதார செவிலியர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் சுடர் கண்ணன், பத்மநாபன், தசரதன் மற்றும் செவிலியர்கள், மருத்துவ குழுவினர் உடனிருந்தனர். கண்டமங்கலம் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் ராஜசேகர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஐயனார், பக்தவச்சலம், சீதா, மலையாளம், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஊசுடு பகுதியில் பழமை வாய்ந்த மரங்கள் தொடர்ந்து மர்ம நபர்களால் வெட்டப்பட்டு வருவது குறித்து வனத்துறைக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தற்பொழுது வெட்டப்பட்ட மரங்கள் இதற்காகத்தான் உன்னை எம்எல்ஏ வாக்கி அமைச்சராக்கி அழகு பார்த்தேனா என்று தன்னிடம் கேள்வி கேட்பதாக கூறி வனத்துறை அதிகாரிகளிடம் எம்எல்ஏ சாய்ஜே சரவணகுமார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரி ஊசுட்டேரி பகுதியில் உள்ள மரங்களை மர்ம நபர்கள் வெட்டி வருவதாக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த ஊசுடு தொகுதியின் எம்எல்ஏவான சாய் சரவணகுமார் தனது ஆதரவாளர்களுடன் புதுச்சேரி வனத்துறை அலுவலகத்தை திடீரென முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த வனக்காப்பாளர் அருள்ராஜிடம் ஊசுட்டேரி பகுதியில் உள்ள மரங்களை மர்ம நபர்கள் வெட்டி வருவதாக ஏற்கனவே நான் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏரியை சுற்றி வேலி அமைக்காததால் மரங்கள் வெட்டப்படுகிறது. வனத்துறையினர் ஆய்வு செய்வதில்லை. சில தினங்களுக்கு முன் ஏரிக்கரையில் உள்ள பெரிய மூன்று ஆலமரங்கள் திடீரென தீயில் கருகி இருந்தது. மின்னல் தாக்கியதாக கூறினர். தீயணைப்புத்துறை விசாரணையில் தீ வைத்து எரிக்கப்பட்டது தெரிய வந்தது. அடுத்த சில தினங்களில் மூன்று மரங்களும் வெட்டி அகற்றப்பட்டுள்ளது. நான் அந்த வழியாக செல்லும் பொழுது அந்த ஆலமரம் என்னிடம் பேசுகிறது. நான் பல ஆண்டாக இங்கு இருக்கிறேன். நான் உன்னை இந்த தொகுதி எம்எல்ஏவாக்கி அமைச்சராக்கி அழகு பார்த்தேன். நீ என்னை பாதுகாக்க மாட்டேன் என்கிறாய். ஆளாளுக்கு என்னை அழித்து வருகின்றனர் என கேள்வி கேட்கிறது என்றார். மேலும் மரம் வெட்டிய புகார் மீது ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையென்றால் கடுமையான போராட்டம் நடத்தப்படும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதற்கு வனக்காப்பாளர் அருள்ராஜ் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தினால் வனத்துறை அலுவலகத்தில் சற்று நேரம் பரபரப்பு நிலவியது. டோல்கேட் பச்சை வாழியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் கொம்யூனியன் டோல்கேட் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு மன்னாத சுவாமி உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய தீமிதி திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று பார்ச்சாகை வார்த்தல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் உபயதாரர்களால் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சாமி வீதி உலா, சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவானை திருக்கல்யாண வைபவம் ஆகியவை நடைபெற்று வருகின்றன. முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. மேலும் மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் சங்கராபரணி ஆற்றங்கரைக்கு சென்று புனித நீர் திரட்டி அக்னி கரகம், அலங்கார கரகம், சக்தி கரகம் ஆகியவை சர்வ அலங்காரத்துடன் புறப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உற்சவ மூர்த்திகளுடன் சேர்ந்து ஆலயத்தை வந்தடைந்தது. உற்சவ மூர்த்திகள் மட்டும் தீக்குழியின் எதிரே நிறுத்தப்பட்டு கரகம் எடுத்து வந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி செல்ல கரகத்தை பின்தொடர்ந்து காப்பு கட்டிய பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி சென்று தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் ஆனந்தன், காங்கிரஸ் மாநில செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, சமூக ஆர்வலர் முருகன், டோல்கேட் பிரமுகர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழு தலைவர் இளங்கோவன், செயலாளர் இதயவேந்தன், பொருளாளர் கணேசன், கிராம தலைவர்கள் நாகலிங்கம், சங்கர், முத்துராமன் மற்றும் இயக்குநர்கள் டோல்கேட் கன்னியகோவில், அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி ஆர் கே நகர் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் பெண் குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வழங்குவதற்கான வங்கி அடையாள அட்டையை இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அரியாங்குப்பத்தில் உள்ள காமராஜர் திருமண மண்டபத்தில் வழங்கினார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குநர் ஜெயப்பிரியா, நல ஆய்வாளர் நாகராஜ், என்ஆர் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உள்ளம் தேடி இல்லம் நாடி சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சார வேனில் நின்றபடி சிறப்புரையாற்றினார். அப்பொழுது கேப்டனுக்கு அழிவில்லை, கேப்டனை யாராலும் அழிக்க முடியாது, எனவே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சூளுரைத்தார். மக்களே என் மக்கள் என வாழ்ந்தவர்தான் கேப்டன் என்றும், தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் ஏழை மக்களின் இதயங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்தான் நமது கேப்டன். விழுப்புரம் என்றாலும் திருக்கோவிலூர் தொகுதி என்றாலும் அது கேப்டன் கோட்டைதான். இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் பேசினார். அதனைத் தொடர்ந்து விஜய பிரபாகரன் தொண்டர்களை பார்த்து கையசைத்து வரவேற்றார். ராஜீவ்காந்தி கலை அறிவியல் கல்லூரியில் பெற்றோர் ஆசிரியர் கழக கலந்தாய்வு கூட்டம் கல்லூரியின் பல்நோக்கு கருத்தரங்க அறையில் பெற்றோர் மற்றும் பேராசிரியர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இன்றைய தினம் கல்லூரியில் நடைபெற்ற பெற்றோர் மற்றும் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டத்திற்கு கல்லூரி பொறுப்பு முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா தலைமை தாங்கிட கல்லூரியின் கணிதத்துறை தலைவரும் பெற்றோர் மற்றும் பேராசிரியர்கள் குழு ஒருங்கிணைப்பாளர் சத்யா கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்றார். கலந்தாய்வு கூட்டத்தின் நோக்கம் குறித்து கணினித்துறை உதவி பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் நோக்க உரையாற்றினார். மேலும் இந்த கலந்தாய்வு சந்திப்பு நிகழ்வதற்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய குழு உறுப்பினர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அனைவரும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். மேலும் இக்கல்லூரியின் வளர்ச்சிக்கும் கல்லூரியின் தங்கள் பிள்ளைகளை சரியான இலக்குகளை நிர்ணயிப்பதோடு தங்கள் பிள்ளைகள் மிக நல்லதொரு எதிர்காலத்தை வழி நடத்திடவும் வரும் நாட்களில் தங்களுடைய மேலான சமூகத்தை வளர்ச்சி பாதையில் உருவாக்கி கொண்டிடவும் நம் கல்லூரியை தேர்ந்தெடுத்து தங்களுடைய பிள்ளைகளை அதில் சேர்த்ததோடு இல்லாமல் பயின்று பட்டம் பெற்றிட வழிவகுக்கும் பெற்றோர்களுக்கும் பெற்றோர் மற்றும் பேராசிரியர்கள் குழு உறுப்பினர்கள் நல்முறையில் ஏற்பாடுகளை செய்திட கூட்டத்தில் கூட்டுறவு மேலாண்மையில் துறை தலைவராகவும் உதவி பேராசிரியரும் ஆகிய முனைவர் செல்வராஜ் நன்றி கூறினார். காக்காயந்தோப்பு பகுதியில் பாஜக சார்பில் பொதுமக்களுக்கு பாதாம் பால் வழங்கப்பட்டது.
வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய முத்து பல்லாக்கு திருவிழாவை காண வந்த பக்தர்களுக்கு அரியாங்குப்பம் பழைய கடலூர் சாலையில் வீராம்பட்டினம் ஆர்ச் முதல் வீராம்பட்டினம் சாலை, வீராம்பட்டினம் விநாயகர் கோவில் வரை வழி நெடுகிலும் பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், தொண்டு நிறுவனத்தினர் அன்னதானம் மற்றும் பாதாம் பால் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக காக்கையந்தோப்பு பகுதியில் மணவெளி தொகுதி பாஜக சார்பில் பொதுமக்களுக்கு பாதாம் பால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கணபதி சங்கீதா ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பாதாம் பால் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் காமராஜ், செழியன், சசி, நரசிம்மன், ஆதிமூலம், அருள்ராஜ், பாண்டியன், பச்சையப்பன், செந்தில், முருகன், வேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பாதாம் பால் வழங்கினர். வீராம்பட்டினம் முத்து பல்லக்கு திருவிழாவை முன்னிட்டு மாநில செயலாளர் காங்கிரஸ் மாநில செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வீராம்பட்டினம் முத்து பல்லக்கு திருவிழாவை காண வந்த பக்தர்களுக்கு அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் தனபால் மற்றும் காக்கையன் தோப்பு பகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் நாகமுத்து, ஜானகிராமன், கோவிந்தராசு, வெங்கடாசாமி, மோகன், சின்ராசு, முத்துராமன், லிங்கேஸ்வரர், முருகன், ரத்னவேல், காங்கேயன் மற்றும் சூசைராஜ், பரந்தாமன், சுவாமிநாதன், ராஜாராம், அருளரசன், அன்னலட்சுமி, இந்திரா ஆகியோர் முன்னிலையில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவன் தேசிய அளவில் சிலம்பம் போட்டியில் சாதனை. ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வரும் மாணவன் பவனீஷ் இம்மாதம் சென்னையில் தேசிய அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். அவர் கடந்த இரண்டு வருடங்களாக தமிழர் பாரம்பரிய வீர விளையாட்டு பயிற்சி மையத்தில் பயின்று வருகிறார். மேலும் கடந்த மாதம் மாநில அளவில் வேலூரில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் முதல் பரிசும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற மாணவனை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குனர் திரு தனதியாகு அவர்கள் பொன்னாடை போர்த்தி மலர்கொத்து கொடுத்து பாராட்டினார். இந்நிகழ்வின் போது பெற்றோர் மற்றும் கோச் அவர்களும் உடன் இருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி மீனவர்கள் சாலை மறியல். புதுச்சேரி சென்னை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஆளுநரிடம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி திடீர் சந்திப்பு. குடியிருப்பு, பள்ளிகள், கோவில்கள் அருகில் உள்ள பார்களை அகற்ற மனு அளித்தார். ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவர்களுடன் பெற்றோர்கள் மறியல். தொண்டமாநத்தத்தில் பரபரப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.